ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சஷ்டி. பணம் பெருக வெற்றிலையில் இப்படி எழுதுங்கள், நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த வெற்றிலையை வச்சு நாம் என்ன பரிகாரம் செய்ய போகிறோம், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் வளர்பிறை சஷ்டி. சஷ்டி அன்று பொதுவாகவே குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க. இதில் குழந்தை வரம் வேண்டிதான் நம்ம விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. மற்ற நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையானவற்றை விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் இருந்து நாம பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் காலையில் முருகன் வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை மாலையில் செய்கிறீங்க, இல்லைங்க நாங்கெல்லாம் அதெல்லாம் எதுவுமே செய்யலையேங்க அப்படின்னா கூட பரவாயில்லை, இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. ஆனால் ஒவ்வொரு சஷ்டியும் நீங்கள் கிருத்திகை இதெல்லாம் நாட்களில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய உகந்த நாட்களில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய கர்ம வினைகள் குறையுது அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய கர்ம வினைகள் குறைந்தாலே வாழ்க்கையில நாம் அடுத்த கட்டத்திற்கான முன்னேற்றத்தை நோக்கி போறோம் அப்படின்னு அர்த்தங்க. அதனால எப்பவுமே நீங்க வழிபாடு அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பொருட்கள் வாங்கி நாம நிறைய நெய்வேத்தியமெல்லாம் செஞ்சு அப் அப்படிதான் நாம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. உங்க வீட்டில் முருகப்பெருமானினுடைய படம் இருக்குது அப்படின்னா செவ்வரளி மாலை வாங்கி சாத்திட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு ஒரு டம்ளர் பால் கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையாகவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நாம் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை நம்மளுக்கு அளிக்கக்கூடியது. நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் பண பற்றாக்குறை அப்படிங்கிறது நிறைய இருக்குது இல்லைங்களா? நம்மளுக்கு தேவையான அளவு பணம் நம்மளுக்கு கிடைத்து விட்டாலே நம்ம பாதி கடனை வந்து அடைச்சிடுவோம். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் நம்மளுக்கு ஏற்படாது. அப்படி கடன் தீர்ந்து பணம் பெருகுவதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், பண தேவைகள்லாம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க எல்லாருமே செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாதுங்க.
நீங்கள் உங்கள் வீட்டில் கணவர், குழந்தைகள் யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்கள விட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் வர அடுத்து வரக்கூடிய சஷ்டி தினத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். என்ன செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும்? நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை நேரத்தில் இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். ஏன்னா அந்த நேரம் எல்லாருக்குமே கொஞ்சம் கன்வீனியன்ட்டாகவே இருக்கும். அந்த நேரத்தில் மோஸ்ட்லி ஆஃப் பேர் நம்ம வீட்டில் இருப்போம் இல்லைங்களா? அதனால் அந்த எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஓரை நேரமாகவும் இருப்பதினால் இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும். பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பேனா இல்லைன்னா கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ முருகனுடைய படம் உங்கள் வீட்டில் இருக்குதுன்னா தீபம் ஏற்றி வச்சுட்டு தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். தீபம் ஏற்றி வச்சுட்டு நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டும்? இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு ஒரு லட்சம் பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்கன்னா அந்த ஒரு லட்சத்தை வந்து எனக்கு ஒரு லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு அந்த வெற்றிலையில எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த வெற்றிலை மேலே ஒரு மஞ்சள் கிழங்கு ஒன்று வச்சுட்டு அதை நல்லா சுருட்டி ஒரு மஞ்சள் கலர் நூலால் அதை வந்து கட்டிடுங்க. கட்டிட்டு உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுட்டு முருகப்பெருமானை நினைத்து ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லிட்டு முருகப்பெருமான் கிட்ட மறுபடியும் உங்களுடைய தேவையையும் கோரிக்கையும் பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க அதற்கப்புறம் இதை வந்து நீங்க அப்படியே அந்த பூஜை அறையில முருகப்பெருமானுடைய பாதத்திலே வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ உங்களுக்கு அந்த ஒரு லட்சம் பணம் நீங்க எழுதியிருக்கீங்க இல்லைங்களா, அது வந்து அவர் அவர்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப எவ்வளவு சீக்கிரம் நடக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாகவே உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் வந்து முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். அதற்கப்புறம் அந்த வெற்றிலையை நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் ஓடுகிற நீர்நிலைகள்ல விட்டுடுங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இப்படி செய்யும் போது நிச்சயம் முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதலையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவார். பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது ரொம்ப உகந்தது. நாம வெற்றிலை தீபமும் ஏற்றி வைக்கலாம். அதே மாதிரி வெற்றியை குறிக்கக்கூடிய இந்த வெற்றிலையில் செய்யக்கூடிய பரிகாரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. ஒரு முறை செய்தாலே போதும், அதனுடைய பலனை நீங்க அனுபவிச்சிட்டீங்க அப்படின்னாலே திரும்ப திரும்ப அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிடுவீங்க. இது பண தேவைக்கு மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண தேவைகளுக்கும் செய்யலாம். இல்லை மற்றது உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்கன்னா அந்த வெற்றிலையில உங்களுடைய தேவையை எழுதிக்கோங்க.
எழுதிட்டு அதே மாதிரி தான் மஞ்சள் கிழங்கு அந்த வெற்றிலை வெற்றிலை மேலே வச்சுட்டு அதை சுருட்டி ஒரு முடிச்சா மஞ்சள் கலர் நூலில் நீங்கள் கட்டிடணும். அதே மாதிரி அந்த கோரிக்கைகள் உங்களுக்கு நிறைவேறினதற்கு அப்புறமாகத்தான் இந்த முடிச்ச இந்த வெற்றிலையை எடுத்து கொண்டு போய் நீர்நிலைகளில் நாம விடணும். ஆனால் நிச்சயமாக சொல்கிறாங்க, சீக்கிரமாகவே உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் மிக விரைவிலே அது வந்து நடைபெறும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். வெற்றிலை அப்படின்னாலே நம்மளுக்கு வெற்றியை குறிக்கக்கூடியது. ஏன் வெற்றிலை தீபம் முருகப்பெருமானுக்கு ஏத்துறோம்? நம்ம வாழ்க்கையில முன்னேறணும், நம்மளுடைய கர்ம வினைகள் குறையணும். ஒரு சிலருக்கு ஒன் வீக்லேயே கிடச்சிரும். நிறைய பேர் ஜா என்கிட்ட கமெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க, அம்மா நான் அதை எழுதினேன், எனக்கு வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னெல்லாம் நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தையும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அவசர பண தேவையில் இருக்கிறவங்க கூட இதை செய்யும்போது உங்களுக்கு தேவைக்கு பணம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இப்போ எவ்வளோ அமௌண்ட்டு தேவையோ அது உங்கள் கையில் தேடி வரும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.